டேய், இதெல்லாம் கொண்டு போய் வெளியில வீசுங்கடா.
சரி, என்ன பண்றது? இவனோட சில்லறைய வாங்கிட்டு வேற பஸ்ஸ பிடிச்சு ஊருக்கு போக வேண்டியதான்.
சும்மா வீட்ல ஒரு வேலையும் செய்யறது இல்ல.
வீசிடலாமா?
ஏய், ஏய், ஏய்,
வீசிடலாம். ஏம்மா, வீசிடலாமா?
ஏன் ஏன்டா?
உன்னை வீச
ஏண்டா
நீ தானே இதை எடுத்து வெளியே வீச சொன்ன.
எதையா?
இதையா?
அப்படியே உங்களை புடிச்சு வெளியில வீசிடுவேன். இதெல்லாம் கிளியர் பண்ணுங்கடா.
இந்த புள்ளையா?
நேர மாட்டு நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
அது தவமாய் தவமா பெத்துக்கிறேன்டா. டேய், ஏன்டா? ஆ.
வாய மூடா கழுத வாயா.
இந்த நாட்டுப்பட்டைங்களா தூக்கி வீசுங்க போங்கடா. இந்தா, கொண்டு போய் வீசுங்க. அப்படி அதே வே- அதெல்லாம் வீசிட்டு சீக்கிரம் வீடெல்லாம் கிளீன் பண்ணணும். வாங்க. ஏன் அம்மா அங்கதான் இருக்க பாரு.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
ஏன்டா? ஏய், நீங்க எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பீங்க தானே?
இல்லம்மா, நிஜமா காணோமா. இல்லம்மா, இப்பதான் இது.
ஆனா இவன் சிரிச்சுட்டே இருக்கிறான். ஏய்
அம்மா, ஒண்ணு இல்லம்மா.
ஏத்தாப்புல பூச்சாண்டி உட்காந்துருக்கேன், அப்புறம் புடிச்சு கொடுத்துருவேன்.
ஏய், என்ன அவளையும் சேர்த்து உட்கார வச்சுட்டு என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களா?
அம்மா, அவள என் கூட விளையாடுறா. மாமா, இது வந்து விளையாடலாமா நம்ம?
லோல்லு பண்றான் பாரு.
உட்கார வச்சுட்டு
ரெண்டு வண்டிகளும் இடித்துக் கொண்டார்கள்.
பாரு, ஸ்பீடா போறா.
சூப்பர்ரா.
அம்மா, இவன் நம்ம விளையாடலாமா?
அவளும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறா. ஏய், அடடா. ஆயா, அகத்து வீடு.
அம்மா, இவன் விளையாடலாமாம்மா?
விளையாடுங்க.
அம்மா, அப்ப நான் இதுல உட்கார்றேன். தள்ளு தள்ளு, நான் உட்கார்றேன், நான் உட்கார்றேன்.
பிள்ளைகளை பாரு, வீட்டு காட்டுகள்ல பிள்ளைகளை பார்க்க சொன்னா கிரகத்தை பெத்து விட்டுருக்காங்க.
அக்கா தள்ளுருக்கு, ஒரு புல்டோசரே கொண்டு வரணுமா? ஏய், தள்ளு, தள்ளு. இரு, தள்ளுறேன்.
ஏ ஏ ஒண்ணு பண்ணுடா, நீ பின்னாடி தள்ளுடா, நான் முன்னாடி இழுக்கிறேன். அது ஏன்டா ஒரு சைஸ்ல உட்கார்ந்து இருக்குது? ஏ, அவ பாருடா. ஐயோ,
லோல்லு பண்றான் பாரு.
பாரு.
பாத்து. ஏய் புவனா, அவனை வச்சு இழுக்க முடியல புவனா, அவனை வச்சு தள்ளதா போனா முடிஞ்சது.
சரி நீ உட்கார, நான் இழுக்கிறேன்.
நீ இழுப்பியா?
ஐயா அட்டப்பட்டி கிழிஞ்சிருச்சு. ஏய் அடுத்த அம்மா திருப்பி உட்காரு, திருப்பி உட்காரு.
ஏ ஏ ஏ பாத்து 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 பாத்து. ஏ ஏ போச்சு என் மேட்டெல்லாம்.
ஆச்சி இதுல உட்காரு. அச்சு இதுல இதுல Race வைக்கலாமா? Race
வைக்கலாம் வைக்கலாம், Race வைக்கலாம். ஏய் Race வைக்கலாம்னா இதுக்குள்ள உட்காந்துட்டு யார் அதுல இப்படி இப்படி உட்கா எந்திரிக்க கூடாது, எந்திரிச்சு நடக்க கூடாது.
வாமா. ஆ
அதுல இருந்து யாரு முன்னாடி தள்ளி தள்ளி போறாங்க. டேய் நீ உட்கார்ற, நான் இழுக்கிறேன்.
ஆ தள்ளு தள்ளு.
பாத்துடா.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
டேய் டேய் இங்க பாருடா, இந்த இந்த அட்டைப்பொட்டியில என்ன பண்ணலாம் தெரியுமா? பிஞ்சே போச்சு. நான் நினைச்சேன் அதுக்குள்ள அவ பிஞ்சிட்டா.
ஐயோ அம்மா! டேய் ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
டேய் அவளை இழுக்கும் போது அவன் முகத்தை பாத்துக்கோ. ஏ வேண்டாம் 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 வேண்டாம்.
உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா? நீங்களும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்க, அண்ணன் தம்பியோட பிறந்திருப்பீங்க.
டேய் தலை மேல இருக்குதுடா.
ஏய்
ஏலேலோ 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 ஐலசா ஏலேலோ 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 ஐலசா ஏலேலோ.
அம்மா இவன் தொட்டில ஸ்டார்ட் பண்ண இவன் தான்.
நேரத்தால பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீங்க.
அவள் அமைதியா
அம்மா என்ன தெரிகிறது?
ஏ போதும் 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 போதும். ம் ம் done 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 done. சரி ஓகே, கீழே வைங்க கீழே வைங்க. இப்ப வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு சேலஞ்சு என்ன தெரியுமா?
ம் ம்
இந்த அட்டைப்பொட்டியில நகுந்து நகுந்து யாரு முன்னாடி போறாங்க அப்படிங்கறதுதான் சேலஞ்சு.
இன்னைக்கு
இதுல அம்முக்குட்டி வருவா, அம்முக்குட்டிக்கு அம்மா ஹெல்ப் பண்ணுவேன். ஆஹ் அப்படி.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
சரி
இது போகவே மாட்டேங்குது.
டேய், நீ காலை நல்லா இது பண்ணி வச்சுட்டு வா.
ஏய்,
ஏய் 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 ஏய்
வண்டி மறுபடியும் போகணுமா?
ஆ, வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஓடு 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 ஓடு. ஏய் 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 ஏய், எங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது. ஏய் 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 ஏய், நாங்க தான் வின்னர். ஆமா is the winner. Third prize. அதான் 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 விழுந்துறாத. அதான் அதான்.
ஏய் இரு. அச்சு இங்க இருந்தா ஸ்டார்ட்.
ம்
ரெடியா? ஏய் முடிஞ்சா இதுல இதுல யாராவது எடுத்து காட்டுங்க. தள்ளு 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 தள்ளு.
சரி, அவன் தர அவன் பண்றான், நான் பாரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
நீ அதுல போ. இப்ப வந்து அட்டைப்பட்டி மாத்தியாச்சு. நீ முதல்ல இருந்து வா. அதெல்லாம் எடுங்க.
ஏய் தள்ளுடா. ஏய் வெயிட் பண்ணுங்க. ரெடியா?
எப்படி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
சைடுல வைடா. ரெடியா? ஏய் சைடுல வை, நான் எப்படி வருவேன்?
ஏய், இங்க பார், இங்க பார், கை வச்செல்லாம் இழுக்கக்கூடாது.
டேய் ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
ஆ?
அப்பெல்லாம் எப்படி வச்சிருந்தியோ அதே மாதிரிதான்.
இல்ல இல்ல அப்படிதான் அப்படிதான் இந்த ஆட்டோமேட்டிக் அப்படிதான்.
ம், அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் முடியாது.
இரு.
ஏய் இரு, நான் ரெடி ஸ்டார்ட் சொல்லவே இல்லை. பின்னாடி போங்க மறுபடியும்.
அம்மா, இது வந்து கஷ்டமா கம்மிருமா.
வாய மூடுறா கழுத வாயா.
சரி, ஓகே, Ready start. டேய் ஏய் ஏய் காலு, ஏய் காலு, ஏய் ராகேஷ் ராகேஷ். ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா, சேமடா சேமடா. இந்த பிள்ளைங்களை ஃப்ராட் பண்ணி விளையாடிட்டாங்க. பட் இந்த அட்டைப்பட்டியில இப்படி நகர்ந்து நகர்ந்து போற சேலஞ்சு செம சூப்பரா இருந்துச்சு. அம்மா குட்டி செம ஜாலியா விளையாடிட்டா. இவளும் இப்ப வர வர அவங்களோட சேர்ந்து நல்லா விளையாடி பழக ஆரம்பிக்கிறா. இப்படி எல்லாம் விளையாண்டாதான் மைண்ட் நல்லா இதா இருக்கும். டாக்டர் அப்படிதான் சொல்லி விட்டாங்க. சரி ஓகேடா, இவ்வளவு தூரம் விளையாடியாச்சு. ஓகே, இனி இந்த அட்டைப்பட்டியெல்லாம் எடுத்துட்டு போய் வீசிடுங்க, போதும், அவ்வளவுதான்.
ஓகேம்மா.
நீங்களும் இந்த மாதிரி விளையாடி இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அவ்வளவுதான், டாடா பாய்.
சேலஞ்ச். ஐயோ அம்மா போய் நம்ம இதுல விளையாடலாமா? ஓகே உட்காரம்மா. One, two, three.
ஐயோ,
ஏய் இரு, அம்மா உட்காரு. அம்மா ஏய் அம்மா உட்கார மாட்றாப்பா. இதுக்குள்ள உட்கார வை.